இது உங்க இதுல வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா மாத்துறீங்க.
அம்மாவுடைய கேள்வி என்னன்னா, இன்னைக்கு லவ் மேரேஜ் வந்து எல்லா இடங்களையும் சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. இன்னைக்கு முஸ்லீம்கள்ல லவ் மேரேஜ் நடக்கும் பொழுது லவ் பண்ண ஆட்கள் மேரேஜ் உடனே உங்களை தள்ளி வைக்கிறீங்களே எதுக்காக? அல்லது லவ் பண்ண ஆளை நீங்க இஸ்லாத்துக்கு வரணும்னு சொல்லி இப்படி ஒரு டிமாண்ட் வைக்கிறீங்களே இது எதுக்காக? இதுல எதுவும் உள்நோக்கம் இருக்குதா என்று கேட்குறாங்க. இந்த திருமண முறையை பொறுத்தவரையில லவ் சரியா இல்லையா என்பதை விவாதிப்பதாக இருந்தால் ஏராளமாக விவாதித்துக் கொண்டே செல்லலாம். இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப காதல் பண்ணித்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆள் செய்கிறாங்கன்னு சொன்னா அதுல 100க்கு அதிகமாக ஏமாற்றம் தான் நடந்துகிட்டு இருக்குது நாட்டில். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, காதல் என்பது தெய்வீகமானது, காதல் என்பது உண்மையானது, எங்களை அப்படியே யாராலும் பிரிச்சிட முடியாது என்ற அளவுக்கு என்ன செய்வாங்க, பேசுவார்கள். அந்த பேச்சு ஃபுல்லா எப்ப வர, காதலிச்சு கல்யாணம் முடிக்கிறாங்களே, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழி இருக்கும் வரைதான் எங்களுடைய காதல் தெய்வீக காதல், யார் நினைச்சாலும் பிரிக்க முடியாது, எல்லாம் அந்த கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலம் கலைஞ்சிருச்சுன்னு வைங்க, அதுக்கடுத்து உள்ள அந்த முசீபத்து, அதுக்கடுத்து உள்ள அந்த பிரச்சனைகள், அதுதான் அதுக்கடுத்து அதெல்லாம் தெரிய போறதில்லை. அந்த குறிப்பிட்ட அந்த ஹார்மோனுடைய செய்யக்கூடிய வேலை, அந்த ஆண்களுக்குள்ள அந்த ஹார்மோன் பிரச்சனை, பெண்களுக்குள்ள அந்த ஹார்மோன் பிரச்சனை, வீட்டுல பெண்களை வந்து அடுத்த தாய் தந்தை வந்து எல்லா நேரத்திலையும் அன்பா பேசியிருப்பாங்களா? சின்ன குழந்தையா இருக்கும்போது சேட்டை பண்ணாலும் அன்பா கூப்பிட்டு சொல்லுவாங்க. அதுவே 10 வயசு புள்ள சேட்டை பண்ணுது, தாய்க்கு கோவம் வராம இருக்குமா? 15 வயசு புள்ள சேட்டை பண்ணுது, கோவம் வராம இருக்குமா? டீனேஜ் அடைஞ்ச ஒரு 18 வயசு புள்ள சேட்டை பண்ணுது, கோவம் வராம இருக்குமா? அப்ப தாய் வந்து கொஞ்சம் எரிச்சப்பட்டு பேசுவாங்க, தந்தை எரிச்சப்பட்டு பேசுவாங்க. அப்படி தாய் தந்தை எரிச்சப்பட்டு பேசும் பொழுது அப்ப அந்த பெண்களுடைய உள்ளத்துல என்ன வரும்? இவ்வளவு நாள் நம்மளுடைய அம்மா எப்படி நடந்தாங்க, இப்ப அம்மாவுடைய நடத்தையில மாற்றம் வருது. இவ்வளவு நாள் அண்ணன் தம்பி எப்படி நடந்தாங்க, அந்த நடத்தையில மாற்றம் வருது. இவ்வளவு நாள் தந்தை எப்படி நடந்தாங்க, அந்த நடத்தையில மாற்றம் வருது. நம்மளை யாருக்குமே பிடிக்கல, எல்லாம் நம்மளை வெறுக்கிறாங்க. இப்படி அவங்க மனதளவுல எல்லாம் அந்த ஹார்மோன் செய்யற அந்த வேலை, அப்படி மனதளவுல வெறுத்து போய் இருக்கும் பொழுது அப்பந்தான் என்ன செய்யறாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போகக்கூடிய இடங்கள்ல அல்லது கல்லூரிக்கு போகக்கூடிய இடங்கள்ல யாரேனும் சில ஆட்களை பார்க்கிறாங்கன்னு வைங்க, அவன் இந்த பெண்ணை பார்த்து கொஞ்சம் சிரிச்சிருப்பான். அவனுடைய கேரக்டர் படு மோசமா இருக்கும், அது அந்த பெண்ணுக்கு தெரியாது. அந்த பெண்ணை பார்த்து சிரிச்சிருப்பான், நல்லா இருக்கிறியான்னு கேட்டிருப்பான், சாப்பிட்டியான்னு கேட்டிருப்பான், தூங்குனியான்னு கேட்டிருப்பான், உனக்கு ஏதாவது தேவைப்படுதா நான் எதுவும் வாங்கி தரணுமான்னு கேட்டிருப்பான். என்னுடைய அம்மா கேட்காத ஒரு கேள்வியை, என்னுடைய அத்தா என்னுடைய அப்பா கேட்காத ஒரு கேள்வியை இந்த பையன் கேட்கிறானே, அப்ப இவனுக்கு என் மேல ரொம்ப அன்பு இருக்குது, ரொம்ப ஆசை இருக்குது என்று அவன் ஆரம்பத்தில் பேசக்கூடிய அந்த பேச்சுகளுக்கு அவன் வாங்கி தரக்கூடிய பொருட்களை நம்பி இவன் தான் நம்ம எதிர்காலம், இவனுக்காக நம்ம என்ன செய்வோம், இந்த கொள்கையை விட்டு நம்ம வெளியே போகணுமா? இப்ப இந்து மதத்தை விட்டு நம்ம வெளியே போவோமா? நம்ம வெளியே போயிருவோம். அல்லது முஸ்லீம்லேயே ஒரு பெண் இப்படி இருக்கிறாங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போவோமா? நம்ம வெளியே போயிருவோம். நமக்கு இஸ்லாம் என்ன செஞ்சுச்சு? நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த மதம் என்ன பண்ணுச்சு? நம்ம பெற்றோர்கள் நமக்கு என்ன அன்பை காட்டினாங்க? அப்ப பெற்றோரிடத்துல வராத அன்பு, சொந்த பந்தத்துல வராத அன்பு இந்த குறிப்பிட்ட இவனிடம் நமக்கு வருதுன்னு சொன்னால் இவன் தான் நமக்கு எல்லாமே. அந்த கற்பனை கோட்டையில மிதைக்கிறாங்களே, அந்த கற்பனை கோட்டை ஒரு கட்டத்துல எங்க கொண்டு போய் விட்டுருது? எனக்கு தாய் தேவையில்லை, தந்தை தேவையில்லை, சொந்தம் தேவையில்லை, இது நாள் வரை நான் இருந்த கொள்கை தேவையில்லை, எனக்கு இவன் ஒருத்தன் போதுமானது என்று முழுக்க முழுக்க அவன் நம்பி போறாங்க. சரி, இப்படி நம்பி போறதுனால இதுல என்னென்ன ஆபத்து வருது யோசிச்சு பார்த்திருக்கிறாங்களா? திருச்சியில நடைபெற்ற சில நாட்களுக்கு முன்னாடி நடைபெற்ற ஒரு சம்பவம். இப்படித்தான் திருச்சியில உள்ள அந்த இளைஞன், திருப்பூர்ல உள்ள பெண் என்று நினைக்கிறேன், அந்த இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அந்த பழக்கம் காதலாக மாறி கடைசி கல்யாணம். கல்யாணம் முடிச்ச உடனே இல்ல எனக்கு வந்து பெற்றோர் தேவையில்லை, எனக்கு அந்த பையன் தான் தேவை என்று சொல்லி என்ன செய்யாச்சு, அப்படியே திருச்சிக்கு பையனுடைய குடும்பத்துக்கு போயாச்சு. பையனுடைய குடும்பத்தார்கள் அவன் ஒழுங்கா உள்ளவனாக இருந்தால் அவனை வச்சுக்குவாங்க, அவனே ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டேங்கிறான், எப்படி பையனை கூடுதல் சுமைக்காக வச்சுக்கிடுவாங்களா? இதுக்கு முன்னாடி பையனுக்கு மாத்திரம் தான் நம்ம சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப அவன் கட்டி வந்த அந்த மனைவிக்கு நம்ம சாப்பாடு போடணுமே, யாராவது ஏத்துக்கிடுவாங்களா? அப்ப அந்த பையனுடைய குடும்பத்தார்கள் நீ இந்த வீட்டுல இருக்காத, வீட்டை விட்டு வெளியே போன்னு விரட்டி விடுறாங்க. இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்களுடைய விஷயத்தை பத்தி பேசல, இரண்டுமே ஒரே சமுதாயத்திற்குள்ள நடக்கக்கூடியது. அப்ப பெற்றோர்கள் அப்படி ஒதுக்கி வச்ச உடனே அவன் என்ன பண்றான், கொஞ்ச நாள் இந்த வாடகை வீட்டுல இருக்கிறான், ஒழுங்கா வேலைக்கு போறது இல்ல, ஒழுங்கா வேலைக்கு போகாம பினான்சியல் ரீதியான பிரச்சனை ரெண்டு பேருக்கு வந்துருச்சு. அதுக்கு பிறகு அந்த பெண் யோசிக்கிறாங்க, நம்ம இந்த பையன் நம்மள்ட்ட பேசும் பொழுது இந்த அளவுக்கு அன்பா பேசினா, இவன் தான் நமக்கு எல்லாம் நம்பி இருந்தோம், இவனோடு நம்ம வாழ்க்கை துணையா கரம் பிடிச்சோம்னா நமக்கு எல்லாம் கிடைக்கும் நினைச்சிருந்தோம், ஆனா இந்த அளவுக்கு நம்மள வாடகை வீட்டுல ஒரு ஓலை குடிசையில உட்கார வச்சுட்டானே. சரி, இப்ப ஓலை குடிசையில உட்கார வச்சது பெருசு கிடையாது, ஒழுங்கா உழைக்க போக மாட்டேங்கிறானே, ஒழுங்கா சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறானே, நமக்கு தேவையான வசதிகள் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறானே என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அப்பொழுது அந்த பெண் கற்பம் உருகிறாங்க. கற்பமுற்று கொஞ்ச நாள்ல அவங்க அம்மாவோடு அந்த பெண்ணுடைய தாயாரோடு கொஞ்சம் சமாதானம் ஏற்பட்டு குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தில் தாயாருடைய வீட்டுக்கு வந்தாச்சு. தாயாருடைய வீட்டிற்கு வந்த பிறகு குழந்தையும் பெற்றெடுத்துட்டு அந்த பெண் என்ன செய்யறாங்க, அதுக்கு பிறகு இல்லை நான் அந்த திருச்சிக்கே போக மாட்டேன், அந்த பையனோடு நான் என் வாழ்க்கையை தொடர மாட்டேன், நான் இங்க உங்க வீட்டுல இருந்துக்கிடுறேன். ஏன் இது ஆரம்பத்திலேயே தெரியல? இன்னைக்கு ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பார்த்து வச்சா, ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சா, அது முஸ்லீமாக இருக்கட்டும் வேற சமுதாயத்தில் உள்ளவங்களா இருக்கட்டும், தன்னுடைய பிள்ளை கடைசி வரை நிம்மதியா இருக்கணும். யாரு நம்ம பிள்ளைக்கு சரியானவன், ஒழுக்கத்தில் அவன் சரியாக இருப்பானா, பொருளாதாரத்துல சரியா இருப்பானா, நம்முடைய குடும்பத்திற்கு சரியா வருவானா? பெற்றோர்கள் பார்த்து முடிக்கிறதா இருந்தால் இவ்வளவு பார்த்து முடிப்பாங்கல்ல. ஆனா அந்த லவ் மேட்டர் இருக்குது இல்ல, அந்த லவ் மேட்டர் அவங்களுக்கு இது வராது. பெற்றோர்கள் பார்க்கும் பொழுது ஒருவனை பற்றி எப்படி விசாரிப்பார்களோ அந்த விசாரணை இருக்காது.
அவன் அன்பா பேசிய பேச்சு தான் இவங்க மனசுல நிற்கும். அவன் அழகா பேசினான்ல, ரொம்ப லாபகமா பேசினான்ல, அந்த பேச்சை நம்பி போய் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துட்டு கடைசி வரை போக மாட்டேன்ட்டு இந்த பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன தீர்ப்பு சொல்றாங்க? இல்ல என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணு கல்யாணம் முடிச்ச பிறகு அவங்க மாப்பிள்ளை வீட்டுல தான் இருக்கணும், நீ வந்து திருச்சிக்கே வந்துருமான்னு சொல்லி அங்க அனுப்பிச்சு வைக்கிறாங்க. வந்தா ஒரே ஒரு வாரம் தான், ஒரு வாரத்தில் அந்த பெண் கொல்லப்படுறாங்க. 8 மாத குழந்தையை கையில வச்சிருக்கிறப்ப அம்மிக்கல்ல போட்டு கொல்றான். கொன்னுட்டு காரணம் சொல்றான், நீ உங்க அம்மா வீட்டுல இருக்கும் பொழுது நான் உன்னை வர சொன்னனே, நான் கூப்பிட்ட உடனே வந்தியா? இவன் ஒழுங்கா வேலைக்கு போறது கிடையாது, அதுதான் கம்ப்ளைண்ட் பிரச்சனையே. ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டேங்கிறான், குடும்பத்தை ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறான். நான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இனிமே இந்த குழந்தையை நான் எப்படி வச்சு பார்க்க முடியும்? நான் என் பெற்றோர் வீட்டுல இருக்கும் பொழுது நான் எத்தனை தடவை வந்து கூப்பிட்டேன், உன்னுடைய தாயினுடைய வீட்டுல இருக்கும்போது நான் கூப்பிட்டேன், என்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கல, நீ இந்த தண்டனை அனுபவிச்சுக்க என்று சொல்லி கல்லை போட்டு கொலை பண்றானே. கொலை பண்ணி அவன் ஜெயிலுக்குள்ள போயிட்டான். அந்த 8 மாச பிஞ்சினுடைய நிலை என்ன? இப்ப அதை யார் பராமரிக்கிறது? அத்தா வாப்பா வந்து ஜெயிலுக்கு போயாச்சு, உம்மா கொல்லப்பட்டு அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்தாச்சு. இனி வந்து பிஞ்சினுடைய எதிர்காலம் என்ன? அப்படின்ற இந்த லவ் மேட்டர் பெரும்பாலும் இப்படித்தான் இருக்குது. ஒரு சமுதாயத்திற்குள்ளே முடித்தாலும், ஒரு சமுதாயத்தை விட்டு வெளியே போய் முடித்தாலும், அவர்கள் ஆரம்பத்தில் பார்க்கும் பொழுது எதை பார்க்க மாட்டாங்க? அவனுடைய முழுமையான கேரக்டரை பார்க்க மாட்டாங்க. ஒருவேளை கேரக்டர் தெரிஞ்சாலும் சினிமா பட பாணியில நடிகர் ஆரம்பத்தில் கெட்டவனாத்தான் இருந்தார், நடிகை தான் அவங்களோடு ஜோடி சேர்ந்து கெட்டவனை கூட நல்லவனை மாத்தி காட்டினாங்கல்ல, நானும் என்னுடைய அந்த வீட்டுக்காரர் நல்லவரை மாத்தி காட்டுவேன். அயோக்கிய வேலை செய்யறாருன்னு தெரியும், இருந்தாலும் எனக்கு இவனை பிடிச்சு போயிடுச்சு, மனதால ஒத்து போயாச்சு, அவன் கெட்டவனாக இருந்தாலும் அவனை நான் படிப்படியா திருத்திக்கிடுவேன் என்று சொல்லி இன்றைக்கு போனவர்கள் எத்தனை பேர் பாதியிலேயே வாழ்க்கை முறிக்கப்பட்டிருக்கிறாங்க. 3 மாசம் வந்த பிறகு அதுக்கடுத்து இல்லை எங்களுக்கு ஒத்து போக மாட்டேங்குது, அதுவரை எங்களுக்கு தெய்வீக காதல், எங்களை பெற்றோர்கள் பிரிக்க முடியாது, இரு வீட்டார் பிரிக்க முடியாது என்று பேசினாங்களே, பேசின வீர வசனம் எங்க போச்சு? அப்ப அந்த ஹார்மோனுடைய பிரச்சனை எந்த அளவு கொண்டு வருதுன்னு பாத்தீங்களா? அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, கல்யாணத்திற்கு முன்னாடி இந்த லவ் பண்ற விஷயம் இருக்குது இல்ல, இந்த லவ் பண்றதுல ஏமாத்துறது, இந்த லவ்ங்கிறது இதுல வந்து உண்மை இருக்க போறது கிடையாது. ஆரம்பத்துல பேசுவாங்க, மணிக்கணக்கில் பேசுவாங்க. ஏன் கல்யாணம் முடிச்சு அந்த மணிக்கணக்கில் பேச காணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி 2 பேர் லவ் பண்றாங்கன்னு வைங்க, 5 மணி நேரம் போன்ல உரையாடி இருப்பாங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு மனைவிட்ட போன் வருதுன்னு வைங்க, 5 நிமிஷம் பேசுறதுக்கே வெறுக்கிறான். அப்ப 5 மணி நேரம் பேசும்போது ரொம்ப இனிப்பாக இருந்தது, அடுத்து 5 நிமிஷம் பேசுறதுக்கு வெறுப்பா இருக்குது. அப்ப இதுதான் லவ்னுடைய மேட்ரு. அவன் தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்காக எப்படி வேண்டுமானாலும் பெண்ணிடத்துல பேசுவான். சில நேரங்கள் ஆண்கள் நல்லா இருப்பாங்க, சில பெண்கள் வைக்கிற உணர்வு உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்ப அந்த பெண் தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்காக எப்படினாலும் லாவகமா பேசலாம். ஆனால் கல்யாணத்திற்கு பிறகு கடைசி வரை அந்த வாழ்க்கை தொடருமானா? சினிமா படத்தை தவிர்த்து வேற எங்கேயுமே தொடராது.
ஏன்னா சினிமா படம் காசுக்கு எடுக்கிறது தானே, ஒரு 3 மணி நேரம் ஓட விடுறது தானே, 3 மணி நேரத்துல எப்படி ஓட விட்டுடுவாங்க. ஆனால் அது நிஜ வாழ்க்கையில் பொருந்துமா என்றால் நிஜ வாழ்க்கையில பொருந்தாது. அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் கல்யாணத்திற்கு முன்னாடி எந்த பெண்ணை நீங்க தேர்வு செய்ய விரும்புறீங்களோ அந்த பெண்ணை நீங்க போய் பார்க்கணும். உங்களுக்கு அந்த பெண்ணை பிடிக்கணும், அந்த பெண்ணிற்கும் உங்களை பிடிக்கணும். ரெண்டு பேருக்கு விருப்பம் இல்லாம பெற்றோர்கள் பார்த்து வச்சாலும் இஸ்லாம் அந்த திருமணத்தை ஏத்துக்கிடாது. இஸ்லாம் எப்படி கல்யாணத்தை பத்தி சொல்லுது? இன்னைக்கு லவ் பண்ணி நாங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாதான் எங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களே, அப்படித்தான் பல வாழ்க்கை நாசமாகிக்கிட்டு இருக்குது. இஸ்லாம் சொல்லுகிறது, உங்க பெற்றோர்கள் ஒரு பெண்ணை பார்த்தாலும் நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க கல்யாணம் முடிக்கக்கூடிய பெண்ணை நேரடியா பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுடைய அபிப்பிராயம் எதா இருந்தா நேரடியா கேட்டணும். இப்படி ஒரு முறை பார்த்து கேட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த ஆணுக்கு சரி நமக்கு வரக்கூடிய பெண் இவங்க தான் தெரிஞ்சிடும், அந்த பெண்ணுக்கு சரி நமக்கு வரக்கூடிய ஆண்கள் இவங்க தான் தெரிஞ்சிடும், இவங்களுடைய கேரக்டர் இப்படின்னு தெரிஞ்சிடும். பெற்றோர்களும் பின்புலம் எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் ஒரு பெண்ணை கரை சேர்த்து விட்டுற மாட்டாங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆளை கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்கன்னா அவ்வளவு விசாரிப்பார்கள். அப்ப அவ்வளவு விசாரிச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்து ரெண்டு பேரும் விரும்பினா கல்யாணம் முடிங்க என்று சொல்லுத. இதுல என்ன குறை வந்துட போகுது இஸ்லாத்தினுடைய போதனைகள்ல? இனி இப்படி கல்யாணம் முடிச்ச பிறகு இஸ்லாம் லவ் எங்க சொல்லுது? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதுக்கு பேர் லவ்வே கிடையாது, அது ஏமாத்தக்கூடிய வேலை தான். உங்களுக்கு ஒரு பெண் மனைவியாக அமைஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அதுக்கு பிறகு அந்த பெண்ணை நேசிங்க, அந்த பெண் மீது எவ்வளவு அன்பு வெளிப்படுத்தணும் வெளிப்படுத்துங்க, என்ன பொருள் வாங்கி கொடுக்க நீங்கள் வாங்கி கொடுங்க, அந்த பெண்ணுக்கு என்ன செஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அந்த பெண்ணுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரியான காரியங்களை செய்யுங்க. இப்படி இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்றது ஏமாற்று வேலை. கல்யாணத்திற்கு பிறகு தனக்கு வந்த மனைவியை ஒரு கணவன் நேசிப்பான் என்று சொன்னால் இந்த நேசம் தான் அவர்கள் இருவரும் மரணிக்கிறவரை கடைசியா வரும். அதுக்கு முன்னாடி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள அந்த நேசம் என்பது அது மரணிக்கிறவரை இருக்க போறதில்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருக்க போறதுதான். அப்ப எல்லா சமுதாயத்தில் என்ன நிலை வருது? தன்னுடைய சமுதாயத்தில் உள்ள ஒருவரை கல்யாணம் முடித்தாலும் வேறு சமுதாயத்தில் உள்ள ஒருவரை கல்யாணம் முடித்தாலும் பெற்றோர்கள் ஜீரணிக்க மாட்டாங்களே. அதே போலதான் இஸ்லாமிய பெற்றோர்களும் தன்னுடைய மகள் வேறு ஒருவனை கல்யாணம் முடித்தால், அல்லது நம்மளுடைய மகன் வேறு ஒருவனை கல்யாணம் முடித்தால், அல்லது நம்ம சமூகத்திலேயே நம்ம பார்க்காத வேற ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சா, ஏன் சம்மதம் இல்லாம கல்யாணம் முடிச்ச உனக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை என்று முஸ்லிம்கள் முடிவெடுப்பதற்குரிய முக்கியமான காரணம், இன்றைக்கு மற்றவர்கள் எதை அடிப்படையாக பார்க்கிறாங்களோ அதைத்தான் அடிப்படையாக பார்க்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இன்றைக்கு அந்த திருமண பந்தத்தை தொடரும் பொழுது இன்னைக்கு சில ஆட்கள் சமத்துவம் பேசக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு இந்துவும் முஸ்லீமும் கல்யாணம் பண்ணி சேர்ந்து வாழ்ந்தா என்ன தப்பு, அவங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்துட போகுது, இவங்க இவங்க கொள்கை பின்பற்றட்டும், அவங்க அவங்க கொள்கை பின்பற்றட்டும், ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு தனிப்பட்ட கொள்கை பின்பற்றுங்க, ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்ந்தா என்ன தப்பு வந்துட போகுது. அதே மாதிரி கிறிஸ்துவத்தில் உள்ள ஆளும் வேறு மதத்தில் உள்ளவங்க கல்யாணம் முடிக்கிறாங்க, கல்யாணம் முடிச்சு இப்படி கலப்பு திருமணம் இன்னைக்கு பேரா இருக்குது. இந்த கலப்பு திருமணம் செய்யறதுனால என்ன தப்பு? இஸ்லாத்துல அந்த கலப்பு திருமணத்தை ஆதரிக்கல இஸ்லாம். ஒரு ஆண் கல்யாணம் முடிக்கிறதா இருந்தால் இந்த இஸ்லாமிய கொள்கையில் உள்ள பெண்ணை கல்யாணம் முடிங்கன்னு சொல்லுது.
ஒரு பெண் கல்யாணம் முடிக்கிறதா இருந்தால் இஸ்லாமிய கொள்கையில் உள்ள ஆணை கல்யாணம் முடிங்கன்னு சொல்லுது. இது எதுக்காக சொல்லுது? சும்மா ஒரு வெறியை ஏற்படுத்துறதுக்காக இஸ்லாம் சொல்லுதான்னு பார்த்தால் வெறியை ஏற்படுத்துவதற்காக அல்ல. ஏதோ கல்யாணம் இன்னைக்கு நடந்து நாளைக்கு முடிய போற காரியம் கிடையாது, அல்லது ஒரு மாசம் ஒரு வருஷத்தோடு முடிய போற பந்தம் கிடையாது. ரெண்டு பேரும் கடைசி வரை சேரக்கூடிய ஒரு பந்தம். இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தையை உருவாக்குவதற்கு இந்த வாழ்க்கை பந்தம் ரொம்ப அவசியம். இன்றைக்கு ஒருவர் இந்து மதத்தில் இருக்கிறார், ஒரு பெண் வந்து இஸ்லாமிய பெண்ணா இருக்கிறாங்க, ரெண்டு பேர் வாழ்க்கையை தொடர்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் சரி எப்படி இருந்துட்டு போயிடுவீங்க? அந்த புள்ள பிறக்குதுன்னா புள்ளை எப்படி வளர்ப்பீங்க? புள்ளைக்கு எந்த கொள்கை சொல்லி கொடுப்பீங்க? புள்ளைக்கு என்ன பேர் வைப்பீங்க? இன்னும் அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் என்று ஒவ்வொரு மதங்கள்ல ஒவ்வொரு கட்டுப்பாடு இருக்குது. இதில் நீங்க எதை கட்டுப்படுத்துவீங்க? உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேரும் முடிவு எடுத்துக்கிட்டீங்க, கல்யாணம் உங்களோடு நிக்க போறதா? அதுக்கடுத்து சந்ததிகள் வருமே, சந்ததிகளுக்கு நீங்க என்ன சட்டத்தை பின்பற்றுவீங்க? அதுக்கடுத்து நீங்க வணக்க வழிபாடுகள் செய்யணுமே, வணக்க வழிபாடுல என்ன செய்வீங்க? அடுத்ததுக்கு தீமைக்கு துணை போகக்கூடாதுன்னு ஒரு மார்க்கம் சொல்லும், இன்னொரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லும். இப்படி ரெண்டு பேரும் சேருவீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொன்றும் சண்டை போட்டு நிற்பீங்களா? வரதட்சணை கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க, இல்ல வரதட்சணை கல்யாணம் எங்க கொள்கைகள் தடுக்கப்பட்டிருக்குது, நான் வரமாட்டேன்னு நீங்க சொல்லுவீங்க. உங்க கணவர் இல்ல வந்துதான் ஆகணும் பாரு. இது குடும்ப வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையா போகுமா? அப்ப ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரே பிரச்சனைக்குரிய வாழ்க்கையா வருமே. அதனால இஸ்லாம் சொல்லுகிறது, ஒரு இஸ்லாமிய ஆண் திருமணம் முடிப்பதாக இருந்தால் அவங்களுக்கு தகுந்த துணை இஸ்லாமிய பெண்ணா இருக்கணும். ஒரு இஸ்லாமிய பெண் திருமணம் முடிப்பதாக இருந்தால் அதற்கு தகுந்த துணை இஸ்லாமிய ஆணா இருக்கணும். இப்படி திருமணம் முடித்தால் தான் அதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்கும். இந்த திருமண முறை இல்லைன்னு வைங்க, இது வேறு மதங்களுக்குள்ள, இஸ்லாத்தை தவிர்த்து வேறு மதங்களுக்குள்ள இது நடந்தாலும் அதுக்குள்ளேயும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இப்படி பிரச்சனைகளுக்காக நம்ம கல்யாணம் முடிக்கணுமா? அதனால தான் ஒரு வேளை ஒரு இஸ்லாமிய இளைஞன் வேறு ஒரு மதத்தினுடைய ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சால் அவங்க வீட்டில் உள்ளவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்க இஸ்லாத்திற்கு வந்தா கல்யாணம் முடிக்கிறேங்கிறாங்க. அந்த பெண் விரும்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டால் அது பிரச்சனை இல்லை. அல்லது இந்த ஆண் இல்ல எனக்கு இஸ்லாம் தேவையில்லை, எனக்கு நீ தான் தேவைன்னு சொல்லி இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் முடிக்கிறாரா, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து கடைசி வரை ஒற்றுமையாக இருக்கணும்னா ஏதாவது ஒரு கொள்கையில் இருக்கணும். நீங்க ஒரு கொள்கை, நான் ஒரு கொள்கை, இப்படி இருந்தால் அந்த குழந்தைகளை உருவாக்குவதில் பல சிக்கல்கள் வரும். ஒண்ணு முழுசா ரெண்டு பேரும் இங்க வரணும், அல்லது ரெண்டு பேரும் முழுசா அங்க போகணும். இதுல ரெண்டு பேர்ல நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளணுமோ அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க என்று இந்த தத்துவத்தை தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, இந்த திருமணம் தொடர்பாக சொல்லுகிறது.